Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபியான தவளை வடை. வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பாட்டி காலத்து தவளை வடை சுட சுட செஞ்சு தேங்காய் சட்னியோடு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பெரிய பவுலில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அதே கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கங்க. கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அஞ்சு காஞ்ச மிளகாயும் சேர்த்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அடுத்து இன்னொரு சின்ன கிண்ணத்தில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இதையும் நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து பாசிப்பருப்பையும் ரெண்டு மணி நேரம் ஊற விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா ஊறி வந்துடுச்சு. தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளவுதான். அடுத்து இதில் நாம் ஊற வச்ச பாசிப்பருப்பை தண்ணியை சுத்தமாக வடிகட்டி சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாய் நறுக்கிய தேங்காய் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. அதே மாதிரி பொடியாய் நறுக்கிய கருவேப்பிலையும் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யில் கால் ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளித்து பொரிய விட்டு அந்த நெய்யோடவே சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கங்க. மாவு அரைச்ச உடனே வடை சுட்டிங்கன்னா இந்த தயிர் சேர்த்துக்கங்க. மாவு அரைச்சி ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா வடை சுட்டிங்கன்னா இந்த தயிர் சேர்க்க தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெசரி விட்டதுக்கப்புறம் மசால் வடையை விட கொஞ்சம் மெலிசாக இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த வடையை சுட சுட எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையையும் ரொம்ப தடிமனாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாவே தட்டி சேர்த்துக்கங்க. வடை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இல்லைன்னா சட்டுன்னு வெளியில் உங்களுக்கு நிறம் மாறி வந்துடும், உள்ளே வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே எல்லாமே நல்லா மேலே எலும்பி நல்லா செவந்து வர ஆரம்பிக்கும். இன்னும் கூட கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து சூப்பராக பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் இதை ஒன்று ஒன்றா வெளியே எடுத்துடலாம்.
அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுட சுட மொறு மொறுன்னு பாரம்பரியமான தவளை வடை. இதை சுட சுட இந்த வடை கூட கொஞ்சமாக கெட்டி தேங்காய் சட்னியோடு சேர்த்து கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.